2025 மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய குரு பகவானோட அந்த அனுகிரகத்தினால உங்களுக்கு புதிய வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். குறிப்பாக அந்த 8ஆம் இடத்து குரு எக்கச்சக்கமான ஹெல்த் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இந்த 9ஆம் இடத்துக்கு வந்த உடனேயே நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களோட உடல்நிலையில ஏற்படும். உங்களுக்கு புதன் தசையோ சுக்கிர தசையோ வளர்பிறை சந்திர தசையோ இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான ராஜயோக பலன்கள். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு துலாம் ராசிக்கு 2025 5 முக்கியமான மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த 5 மாற்றங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஒரு அதி அற்புதமான ராஜயோக வருடம் இந்த 2025 துலா ராசியை பொறுத்த வரைக்கும். இந்த வீடியோவில் அதை பற்றி டீட்டெயிலாக நான் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு உண்டான டைம் ஸ்டாம்பும் கொடுத்துருக்கேன், அதை போய் செக் பண்ணி பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்குது, முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். 2025 ஒரு புதிய வருடம் பிறந்துச்சுனாலே நமக்கு புதிய இலக்குகள் தோன்றும், புதிய ரெசல்யூஷன்லாம் எடுப்போம். இந்த வருடமாவது எடை குறைக்கணும், இந்த வருடம் வீடு கட்டணும், இந்த வருடம் கார் வாங்கணும், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கனவுகளோட ஒரு வருடம் பிறக்குது. அந்த வகையில் துலா ராசிக்கு இந்த 2025 அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? உண்மையிலே 12 ராசிகளில் சொல்ல போனால் டாப்பா, அதாவது கோடீஸ்வர யோகம்னா ராஜயோகம் அப்படின்னே சொல்லலாம். கோடீஸ்வர யோகம், ராஜயோகம், இப்படி எதனாலும் சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு ராஜயோக ஒரு வருடமாக தான் இந்த 2025 துலா ராசிக்கு இருக்க போகுது. அதுக்கான காரணம் வந்து 4 கிரகங்கள், இந்த வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய 4 கிரகங்கள். இந்த கிரகங்கள் என்னென்ன எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அந்த கிரக நிலை. ஃபர்ஸ்ட் குரு பகவான் 8ஆம் இடத்துல இவ்வளவு நாள் சஞ்சரிச்சிட்டு இருந்தார். 24ல 2024ல. 2025ல 9ஆம் இடத்துக்கு போறார். 9ஆம் இடங்கிறது உங்களுக்கே தெரியும், ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு இடம் தான் அந்த 9ஆம் இடம். அந்த இடத்துக்கு குரு வந்துச்சுன்னா உண்மையிலே பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது சனி பகவான் 5ல இருந்து 6க்கு போறார். இதுவும் அருமையான அமைப்பு தான். 3 6 10 11 சனி பகவான் வரும்போது அவர் ராஜயோக பலன்களை செய்வார். ஒரே நேரத்தில் இந்த ரெண்டு விஷயமே துளாராசிக்கு நடக்கும். அடுத்தது ராகு கேதுக்கள். ராகு 6ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வரார், அதுவும் சிறப்பான அமைப்பு தான். கேது 12ல இருந்து 11க்கு போறார், அதுவும் எக்ஸலண்டான அமைப்பு தான். அந்த 4 வருட கோள்களுமே சிறப்பாக அமையக்கூடிய ஒரே ராசி 2025 அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலா ராசி மட்டும்தான், வேற எந்த ராசியும் கிடையாது. அதன் அடிப்படையில் தான் இந்த 2025 துலா ராசிக்காரர்கள் 5 புதிய மாற்றங்களை பெற போறாங்க. அந்த மாற்றங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத வரிசையா பார்த்துடலாம். முதல் மாற்றம் என்ன அப்படின்னா பொருளாதார அபரிமிதம் அப்படின்னு சொல்லலாம், அல்லது பொருளாதார அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில நம்ம எவ்வளோதான் வந்து விஷயங்களை சாதிச்சாலும், விஷயங்களை தெரிஞ்சிருந்தாலும், நிறைய ஸ்கில்ஸ் இருந்துச்சுனாலும், நிறைய சொந்தக்காரங்க இருந்தாலும், அடிப்படையில் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமான ஒரு தேவை அப்படிங்கிறது பொருள் ஆதாரம் இல்லைங்களா? பொருள் வரக்கூடிய ஒரு ஆதாரம் கண்டிப்பாக தேவை. அதான் பொருளாதாரம்னு சொல்கிறோம். அந்த பொருளாதாரத்துக்கு 2025 துலா ராசிக்கு எந்த கவலையும் கிடையாது. அதுதான் வாழ்க்கையில் வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷம் கழிச்சு இப்படி ஒரு காலகட்டம் வருது. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணலைனாலுமே அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடும். அந்த மாதிரியான ஒரு பொருளாதார மேன்மை அப்படிங்கிறது 2025 உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பாக ஏப்ரல் மேக்கு அப்புறம் நீங்கள் இந்த தனவரவை எதிர்பார்க்கலாம். பணம் எங்கெங்க இருந்துலாம் வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. அதுவும் குறிப்பாக அந்த தொழில் பண்றவங்களுக்கு நிறைய தொழில் முயற்சிகள் அப்படிங்கிறது கிளிக் ஆகும். நல்ல புதிய புதிய கிளைண்ட் வந்து கிடைப்பாங்க. பெரிய ப்ராஜெக்ட்லாம் உங்களுக்கு வந்து சைன் ஆகும். வேலை பார்க்குறவங்களுக்கு போனஸு, இன்சென்டிவ், இன்க்ரிமெண்ட்டு, இந்த மாதிரி என்னென்னலாம் உங்களுக்கு பணம் வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற எல்லா விஷயங்களுமே இந்த 2025 அதிகம். அதே மாதிரி நீண்ட நாள் வராமல் இருந்த பணம், கொடுத்த கடன் திரும்ப வரல, அரசாங்க விஷயங்கள், அரசாங்க பணம் ஏதாவது அந்த மாதிரியான தனவரவுகள் எல்லாமே இந்த நின்றுட்டு இருந்த எல்லா பணங்களுமே 2025 துளாராசியை பொறுத்த வரைக்கும் வசூலாயிரும். அதே மாதிரி நீங்களும் கடன் கொடுக்க வேண்டி இருந்துச்சுன்னா அந்த கடன்களையும் மேஜர் போர்ஷன் இந்த வருடம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்லா கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நான் இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா 2025ங்கிறது இந்த தனவரவுக்கு நல்லா இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அங்கே தான் இருக்கு உங்களோட சாமர்த்தியம். அப்புறம் ரெண்டாவது பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா, வேலை இல்லாதவங்களுக்கு புதிய வேலை கிடைக்கும். கடந்த வருடம் 8ல் இருக்கிற குரு வந்து ஒரு மாதிரி வேலையை கொடுத்துருப்பாரு, இருந்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாத வேலையை கொடுத்துருப்பாரு. அதனால நம்ம வந்து வேலையை விட்டு நிற்கிற ஒரு தன்மையும் கொடுத்துருக்கோம். இல்லைன்னா அவங்களாவே வேலையை விட்டு நம்மளை தூக்கியிருப்பாங்க, லே ஆஃப் மாதிரியான விஷயங்கள். 2025 மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய குரு பகவானோட அந்த அனுகிரகத்தினால உங்களுக்கு புதிய வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு சம்பளத்தோட, எதிர்பார்க்காத அளவுக்கு பொசிஷனோட வேலை கிடைக்கும். அதுதான் அங்கே முக்கியமான விஷயமே. அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு ஆசைப்படக்கூடிய துலா ராசிக்காரர்கள், பொதுவாகவே துலாம் அப்படிங்கிறது திராசை குறிக்கும். துலா ராசிக்காரர்கள் ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறதை விட ஒரு கம்பெனியை உருவாக்கணும், ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்கணுங்கிறதா அவங்களோட அல்டிமேட் ஆசையாகவே இருக்கும். எந்த துலா ராசிக்காரனாலும் கேளுங்களேன், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு கீழே வேலை செய்யறதெல்லாம் அவ்வளோ பிடிக்காது. ஈவன் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிபெண்ட்ஸ் அப்பான் அந்த ஜாதகத்தை பொறுத்து இருந்தால் கூட ஒரு 100 பேருக்கு என்னால் என்ன செய்ய முடியும், இந்த சமூகத்துக்கு என்ன மாற்றங்களை என்னால் கொடுக்க முடியும், ஒரு பெரிய கம்பெனியை நான் உருவாக்கணும், அதுதான் அந்த துளாராசிக்காரர்களோட மைண்ட் செட்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா திராசு, அந்த ஒரு திராசை பிடிச்சி அவங்க வந்து வியாபாரம் பண்ணணுங்கிற ஒரு தன்மை தான் அவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதுதான் அவங்களோட ரியல் குணம். அந்த மாதிரியான முயற்சிகளில் இருக்கக்கூடிய, ஆனால் அதுக்கான சரியான தருணம் இல்லாமல் ஒரு போராடிட்டு இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மேக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ஒரு நேரம் வருது. கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் அதுக்கு உண்டான முயற்சிகளை போட்டீங்க அப்படின்னா புதிய தொழிலை நல்ல லாபகரமான ஒரு முன்னெடுப்போட நீங்கள் தொடங்கலாம். இது ரெண்டாவது பெரிய மாற்றம், புதிய வேலை மற்றும் புதிய தொழில் அமையும் துளாராசிக்காரர்களுக்கு. மூணாவது என்னன்னா திருமணம் அல்லது சுபகாரியம். இவ்வளவு நேரம் நம்ம பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒரு மனிதனுக்கு அப்படின்னா திருமணம் அல்லது வீட்டில் சுபகாரியங்கள். இந்த திருமணங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ வந்து கஷ்டப்பட்டு தான் எல்லாருக்குமே நடக்கு. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஏன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாயிருச்சு. பணம் பொருளாதாரம் தான் முதல் பிரதானமாக மாறிடுச்சு திருமண உறவுகளை நிர்ணயிக்கிறதுல. அது ஒன்றும் தப்பும் கிடையாது. ஏன்னா மெட்டீரியல் வாழ்க்கையில் இது ஒன்றும் பெரிய ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது இல்லைங்களா? நம்மளை ஒருத்தர் வேலைக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா நம்மள்ட்ட என்ன ஸ்கில்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்மள்ட்ட வேலைக்கு எடுக்கிறாங்க. நம்மளும் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கம்பெனியில் எவ்வளோ ஸ்கோப் இருக்குது, அந்த கம்பெனி நிலைக்குமா, வியாபாரம் ஒழுங்காக பண்ணுமா, இதெல்லாம் பார்த்து தான் நம்மளும் வேலைக்கு. அப்படிங்கும்போது திருமணமும் அதே மாதிரி தான். ஒரு கணவனோ ஒரு மனைவியோ நம்மளை நல்லா பார்த்துக்குவாங்களா, அவங்களுக்கு நல்ல பொருளாதாரம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதீதமாக பார்க்கும்போது தான் அங்கே வந்து திருமண உறவுகளில் ஏற்படக்கூடிய அந்த சங்கடங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒன்று திருமணம் ஆகி கஷ்டப்படுறாங்க, இல்லை திருமணம் ஆகாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த ஒரு நிலை அப்படிங்கிறது தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்கவே அது நீடிக்குது. இதை நம்ம ஏன் இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 நிறைய நல்ல விஷயங்கள். அதில் ஒன்று திருமணம். 32, 33, 34 வயசு வரைக்கும் திருமணமாகாத துலா ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு பொண்ணு மாப்பிள்ளை யாருன்னு தெரிஞ்சிடும், வரன் தெரிஞ்சிடும். கொஞ்சம் முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் அதிகமாக போடணும். ஏப்ரல், மே, ஜூன் இந்த 3 மாதங்களை கொஞ்சம் அதிகமான முயற்சிகளை போடும்போது ஆகஸ்ட், செப்டம்பர்ல உறுதியாகிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு. அதனால திருமணம் நடக்கும். வீட்டில் சுபகாரியங்கள், வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க, வீட்டில் ஏதாவது அடிக்கடி ஃபங்க்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அந்த சுப விரயங்கள், சுபகாரிய செலவுனாலே அது ஒரு செலவை உருவாக்கிறோம் இல்லையா? ஆனால் அது சந்தோஷமான செலவு. நம்ம பாக்கெட்லேருந்து பணத்தை எடுத்து கொடுத்தா கூட சந்தோஷமாக அதை கொடுப்போம். அந்த மாதிரியான செலவுகளை 2025 அப்படிங்கிறது துளாராசிக்கு கொடுக்கும். இது மூணாவது பெரிய மாற்றம். திருமணம் மற்றும் சுபகாரியம் அப்படிங்கிறது துளாராசிக்காரர்கள் வீட்டில் நடக்கும். அப்புறம் நாலாவது என்னன்னா, தொட்டதெல்லாம் துலங்கும். இந்த தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிறதுல எல்லாமே சேர்ந்துரும். அது பொருளாதாரமாகட்டும், வீடு வாகனமாக மாறட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும். நீங்கள் வேலை செய்கிற கம்பெனி நல்லா இருக்கும், அதே மாதிரி உங்கள்கிட்ட வேலை செய்கிற நபரோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த மாதிரி தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த 2024 துலா ராசிக்கு வருது. கடந்த ஒரு 3-4 வருடம் மிஸ் ஆன ஒரு விஷயமே அதுதான். எதை தொட்டாலும் தாமதம், எதை தொட்டாலும் தடங்கள், அலைச்சல், அலக்களிப்பு, சச்சரவு, முரண்பாடு, இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த 2025 ஏப்ரல் மேலிருந்தே சரியான ஒரு கிரகநிலை, அதுவும் குறிப்பாக அந்த சனி 6ஆம் இடத்துக்கு போகிறது, அதுவும் குருவோட வீடு, அப்புறம் குரு வந்து 9ஆம் இடத்துக்கு போகிறது, ராசியை பார்க்கறது, கேது 11ல் இருக்கிறாரு. எவ்வளவுதான் நமக்கு வந்து இந்த அதிர்ஷ்டம் பாக்கியம் வந்து நம்மளை திகட்ட திகட்ட வச்சா கூட நம்ம அந்த நடுநிலை மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை அந்த 11ஆம் இடத்து கேது கொடுக்கும். இப்போ வந்து இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில் நிறைய கிடைச்சா கூட அது திகட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் மூச்சு திணறி நம்ம அதை விட்டுருவோம். ஸோ ஒரு விஷயம் நிறைய கிடைச்சதுன்னா கூட அதை நம்மளால் தாங்க முடியாது. அப்போ அதுலேயும் எப்போ விடணும், எப்போ நமக்கு அது போதுங்கிறது ஒரு கட்டுப்பாடு வரணும் இல்லையா? எந்த இடத்துல நமக்கு அது முடியணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருக்கணும் இல்லையா? அந்த கட்டுப்பாட்டை கேது கொடுப்பார். 11ஆம் இடத்து கேது எனக்கு இது போதும் அப்படிங்கிற அந்த தன்மையை கொடுப்பார். அதனால இந்த நாலாவது பாயிண்டோட சாராம்சம் என்னன்னா, நீண்ட நாள் நீங்க ஹோல்டு பண்ணி வச்சிருந்த விஷயங்கள், அது எதா வேணாலும் இருக்கலாம். இப்போ நீங்க வந்து ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், வாகனம் வாங்குறதா இருக்கலாம், இல்லை நீங்க வந்து ஏதோ ஒரு விஷயத்தை ரிசர்ச் பண்றதுக்கு முயற்சி பண்றவரா இருக்கலாம், அல்லது நீங்க வந்து ஒரு படிப்புக்கு, இந்த புதிய படிப்புக்கு நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் ரொம்ப நாள் முடியவே இல்லை, ஒரு வேலையை நான் மாற்றணும்னு நினைக்கிறேன், மாற்றவே முடியல, சரிங்களா? அதே மாதிரி ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைக்கு வந்து நான் ஏதாவது ஒரு விஷயத்தை புகுத்தலாம் நினைக்கிறேன், குறிப்பாக அந்த மியூசிக் மாதிரியான விஷயங்கள், கேம்ஸு, விளையாட்டு, இந்த மாதிரியான விஷயங்களை புதுசாக புகுத்தணும்னு நினைக்கிறேன். இல்லை நீங்களே ஒரு 40 வயசுக்காரரு, என்னோட வாழ்க்கையை மறுசீரமைக்க நினைக்கிறேன், நான் சின்ன வயசுல நிறைய விஷயங்களை விட்டுட்டேன், ஒரு விளையாடலை, ஒரு கேம்ஸில் எதுலையுமே இல்லை, ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் என்னால் வாசிக்க முடியல, ஒரு புதிய லாங்குவேஜ் என்னால் கற்றுக்க முடியல, இப்படிலாம் நமக்கு வந்து நிறைய அந்த நிறைவேறாத ஆசைகள்லாம் இருக்கும் இல்லையா? இந்த நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்றுறதுக்கு முயற்சி பண்ணக்கூடிய முதல் பிள்ளையார் சுழியை போடக்கூடிய ஒரு காலகட்டம் இது. ஸோ இதை விட டீட்டெயிலாக இதை சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். இந்த தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து எல்லா விஷயத்தையுமே நீங்கள் தொட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இதுதான் நாலாவது பெரிய ஒரு மாற்றம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும். ஐந்தாவது முக்கியமானது ஆரோக்கியம், அதாவது ஹெல்த். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ நம்ம சொன்ன இந்த 4 பாயிண்ட்டுக்கும் அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடியது ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம். ஆரோக்கியம் இருந்தால் மட்டும்தான் அந்த 4 விஷயங்களுமே அனுபவிக்க முடியும். இப்படிப்பட்ட ஆரோக்கியத்தில் எக்கச்சக்க மேம்பாடு உருவாகும். கடந்த ஒரு 2-3 வருடங்களாவே நிறைய சங்கடப்பட்டுட்டீங்க. அந்த 6ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சிருந்ததுனால கரெக்டாக மே மிட்டுக்கு அப்புறமே உங்களோட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராகும். அதுவும் இந்த வயசான துளாராசிக்காரர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. குறிப்பாக அந்த 8ஆம் இடத்து குரு எக்கச்சக்கமான ஹெல்த் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். இந்த 9ஆம் இடத்துக்கு வந்த உடனே நிறைய நல்ல மாற்றங்கள் உங்களோட உடல்நிலையில ஏற்படும். நீண்ட நாளாக நோய் பிரச்சனையில இருந்தவங்களுக்கு கூட இந்த வருடம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கம்ப்ளீட்டா சரியாகனா கூட ஒரு பார்ஷியல் அமௌண்ட் நமக்கு சரியாயிடுச்சுனாலே ஒரு ரிலீஃப் கிடைச்சிடும் இல்லையா? அதுதான். அதே மாதிரி புதிய மருந்துகள் கை கொடுக்கும், புதிய மருத்துவ முறை கை கொடுக்கும். யாராவது ஒரு அதிர்ஷ்ட வாக்குல இந்த மாதிரி இந்த நபர் இந்த இடத்துல எனக்கு மருத்துவம் பார்த்தாரு, இந்த டாக்டர் நல்லா இருக்கிறாரு, இந்த மாதிரியான ஒரு சஜஷன், ஏதோ ஒரு நியூஸ், ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷன், அது போதுமே இல்லைங்களா? அந்த ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த 2025 துளாராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ இதையும் நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சம்மரைஸாக பார்க்கும்போது இந்த 5 பாயிண்ட் என்ன அப்படின்னா 5மே பாசிட்டிவ் பாயிண்ட் தான். முதல் பாயிண்ட் என்னன்னா பொருளாதார தன்னிறைவு அப்படிங்கிறது 2025 கிடைக்கும். ரெண்டாவது புதிய வேலை மற்றும் புதிய தொழில் அப்படிங்கிறது அமையும். மூணாவது திருமணம், சுபகாரியம், இந்த ரெண்டுமே துளாராசிக்காரர்களோட வீட்டில் நடக்கும். நாலாவது தொட்டதெல்லாம் துலங்கும், அது ஒரு அமைப்பு. அப்புறம் ஐந்தாவதுல ஆரோக்கியம் சீராகும். சரிங்களா? இதுதான் 5 பெரிய மாற்றங்களையும் நம்ம சம்மரைஸ் பண்ணோம்னா வர்றது. இது போக இந்த 5 நல்ல விஷயங்களுமே இன்னுமே அதிகமாக கிடைக்கக்கூடிய சில அதிர்ஷ்டசாலிகளும் இருக்கிறாங்க. அவங்க குறிப்பிட்ட இந்த திசையில இருக்கிறீங்களா அப்படிங்கிறதையும் நீங்க பாருங்க. அதாவது திசை தான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய திசை என்னங்கிறத நீங்க பார்த்துக்கோங்க. அதுல உங்களுக்கு புதன் திசையோ சுக்கிர திசையோ வளர்பிறை சந்திர திசையோ இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான ராஜயோக பலன்கள். ஏன்னா ஆல்ரெடி நீங்க வந்து யோக திசையிலேயே இருக்கிறீங்க. இது ஒரு நல்ல காலகட்டம் வரும்போது இது வந்து ஒரு டபுள் டிலைட் அப்படிங்கிற மாதிரி பழம் நழுவி பாலில் விழுந்த கதை தான் இது. ஒரு நல்ல காலகட்டம். அதுவே உங்களுக்கு வந்து இப்போ ஒரு சனி தசை, அவர் வந்து சுபர்களோட பார்வைப்பட்டாலும் சரி பாபர்களோட பார்வைப்பட்டாலும் சரி நன்மையை தான் செய்வார். அப்புறம் குரு வந்து நல்லவராக இருக்கணும். நல்லவர்னா இந்த இடத்துல ஏதோ சுபகிரகங்களோட பார்வைப்பட்டிருக்கணும். அதே மாதிரி ராகு தசை, ராகுமே சுபகிரகங்களோட பார்வைப்பட்டிருக்கணும். கேது தசை, இந்த 4 திசைகளும் நடக்கிறவங்களுக்கு ஒரு மிதமான பலன்கள் கிடைக்கும். ஆனாலும் நிறைய நல்ல சம்பந்தங்கள் கோச்சாரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கும் நன்மையான பலன்கள் தான். கொஞ்சம் நம்ம வந்து ட்ரை பண்ணி அந்த நல்ல பலன்களை நம்ம அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அப்ப யாருக்கு ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னா சூரிய திசை நடக்கிறவங்களுக்கும் தேய்பிறை சந்திர திசை நடக்கிறவங்களுக்கும் பாபர்களோட பார்வை பெற்ற செவ்வாய் திசை நடக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் இது வந்து கடினமான காலகட்டமாக இருக்கும். உங்களுக்குமே நான் சொல்றேன், கோச்சாரத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுனால ஏதோ நமக்கு வந்து ஒரு ஆவரேஜா லைஃப் போகும். ஆனால் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மிராக்கிள்ஸ் அப்படிங்கிறதுலாம் உங்களுக்கு நடக்காது. அதுக்கு ஏன்னா உங்களுக்கு ஒரு பாபர்களோட திசைகள், அதுவும் ரொம்ப ஒரு கொடூரமான பாபர்களோட திசைகள் நடக்கிறதுனால அதுக்காக நீங்க கவலைப்பட வேண்டாம். நான் சில பரிகாரங்களையும் சொல்றேன். இப்போ இந்த சூரிய திசை நடக்கிறவங்க டெய்லி சிவபுராணம் கேட்டுட்டு வாங்க. அதே மாதிரி டெய்லி ஒரு அரை மணி நேரமோ இல்லை ஒரு மணி நேரமோ மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு அது நன்மையை செய்யும். அதே மாதிரி தேய்பிறை சந்திர தசை நடக்கிறவங்க மெடிடேஷன் பண்ணுங்க, அம்மன் அம்பாள் வழிபாடாக பண்ணிட்டு வாங்க. ஏதாவது பெண் தெய்வ வழிபாடு பக்கத்தில் ஏதாவது துர்கை அம்மன், காமாட்சி, மீனாட்சி இந்த மாதிரியான அம்மன் கோயில்கள் இருந்துச்சுன்னா அங்கே போய் வழிபட்டு வாங்க. அதே மாதிரி பாவர்கள் பார்வை பெற்ற செவ்வாய் தசை நடக்கிறவங்க டெய்லி கந்த சஷ்டி கவசம் கேட்டு முருகர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கும் இந்த 2025 நல்லா இருக்கும். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.